நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பெயிண்டிங்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதை என்னென்ன பெயிண்ட்டு எப்படி எப்படி கலர்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்கன்றதையும், அதே மாதிரி பெயிண்ட் என்னென்ன கலர்லாம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்டலாம்னு சொல்லலான்னு இருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் வந்து எப்படி வந்து அவங்க வந்து கட்டி முடிக்கிறாங்க, அதை எப்படிலாம் பெயிண்டிங் பண்ணுற டீட்டெயிலாம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலான்னு இருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி கட்டுமான, அதாவது கோவில் கட்டுமான வேட்களுக்கு ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்றனாலும் பெயிண்டிங் ஒர்க்கு மெட்டீரியலோட பண்ணி செஞ்சு கொடுக்குறதுக்காகவும் நம்மக்கிட்ட ஆட்கள் வந்து இருக்காங்க. சிறப்பாக பண்ணுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நேச்சுரலாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒன்று வந்து இது ஃபினிஷிங்கே முடியல. நான் வந்து இப்போ வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போதே வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். வேலையை வந்து பார்த்தீங்கன்னா குழுக்காக நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா சிலைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்துலேயே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சுது. இதுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணுறாங்க. பெயிண்டிங் அந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் வந்தது. பக்கத்துலேயே வீட்டு பில்டிங் ஒர்க்கு இருக்குது. அந்த பில்டிங் ஒர்க்கும் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் எக்ஸ்டீரியர் பெயிண்டெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். இந்த கோவில் சிலைகளுக்கு வந்து வடிவமைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வர வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பணிகள்லாம் வந்து செஞ்சு தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லை என்ன கான்டாக்ட் பண்ணாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிமுகப்படுத்தி விட்றேன். இல்லை நானே வந்து இருந்து பண்ணி செய்யணும்னு நினச்சினாலும் பண்ணி தருவேன். இல்லை அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்களே கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் முடிச்சு தரதுக்கு அவங்க வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்கறதுக்கு வழிவகை செஞ்சு தரேன். என்னென்ன பெயிண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபாக்ஸ் அல்டிமா அந்த மாதிரி பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைனர் கலந்து ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலராக கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேலே பெயிண்டிங்லாம் பண்ணுறாங்க. சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வடிவமைக்கிறாங்க. செங்கல், அதுக்கு அடுத்து கட்டு கம்பி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்பி, இந்த சிமெண்ட்டு, மணல், அதுக்கு அடுத்து தண்ணி, இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிஸ்கட் மாதிரி கேசட் நம்ம ரெடி பண்ணுறல அது மாதிரி பிஸ்கட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. அதை வந்து பார்த்தோன்னா சின்ன சின்னதாக உடச்சி இந்த மாதிரி மேக்கிங் பண்ணுறாங்க. உங்களுக்கு சிலையை வந்து வடிவமைக்கிறாங்க. இவர் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முருகேசன். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக எடுத்து செஞ்சிட்ருக்காரு. இந்த குரூப்பில் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்திரி. அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பணியாற்றக்கூடிய நல்லா திறமையானவர்களும் நிறைய பேர் கூடவே இருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக பண்ணுறாங்க பாருங்கள். வேலையை நேச்சுரலாக அப்படியே நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாகவும் சுத்தமாகவும் நல்லா நீட்டாக பக்காவாக பண்ணி தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க்கு இன்னும் சரி வர முடியல. அப்போவே நான் வீடியோ வந்து எடுக்கிறேன். அதுவே தென் ஃபுல்லாக ஃபினிஷிங் கொடுத்துட்டு பெயிண்டிங் பண்ணால் வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி சிலைகள்லாம் வந்து பார்த்தோன்னா அழகாக வந்து வடிவமைச்சிட்ட பிறகு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணணும். நாங்கள் இந்த கோவிலுக்கு என்ன ப்ரைமர் யூஸ் பண்ணிக்கிறோம் பார்த்தோன்னா ஏஷியன் பெயிண்டில் வர்ற damp sheet primer, exterior primer, water proofing, 3 years water proofing இருக்கு இல்லையா, அந்த வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமரில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா பச்சை கலரும் அதுக்கடுத்து எல்லோவும் ஊற்றி ஒரு கிளி பச்சை கலர் மாதிரி ரெடி பண்ணி மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் வந்து பார்த்தீங்கன்னா கிளி பச்சை கலர் வந்து அப்ளை பண்ணிட்டோம். அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலராக இந்த மாதிரி ஏஷியன் பெயிண்டில் வர அஃபாக்ஸ் அல்டிமேட் வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குற கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதமான கலர் வந்து வாங்கின்னு வந்துட்டோம். அதுக்கு அடுத்து ஒயிட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த அப்பாக்ஸ் அல்டிமேலே ஒயிட்டும் கொஞ்சம் வாங்கி வந்துட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி எந்த இடத்துல டார்க் கலர் வேணுமோ அந்த இடத்துல டார்க்காகவும், எந்த இடத்துல லைட் கலர் வேணுமோ அந்த இடத்துல லைட்டாகவும், அந்த மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே அடிச்ச அந்த டேம் ஷீட் ப்ரைமர் அந்த லைட் கலர் மேலே இந்த மாதிரி கலர் வந்து அப்ளை பண்ண பஸ்ஸில் இந்த கலர் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து லைட் கலர் போட்டு அதுக்கடுத்து கலர் கலராக நம்ம சேஞ்ச் பண்ணும் பஸ்ஸில் இந்த மாதிரி வடிவமைக்கும் பஸ்ஸில் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கோட்டிங் ஒரு 4 கோட்டிங் மாதிரி ஒரு 5 கோட்டிங் மாதிரி வந்துடும். அதனால் நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா ப்ரைமர் வந்து நம்ம ஒரு கோட்டிங் மட்டும் அப்ளை பண்ணால் போதுமானது. அந்த ஒயிட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக அடிக்காமல் ஒரு லைட் கலராக, அதாவது பார்த்தீங்கன்னா லைட் பிங்கோ அல்லது லைட் எல்லோவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ ஆரஞ்சோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கிளி பச்சை கலரோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம அடுத்தடுத்த கோட்டிங் கலர் அப்ளை பண்ண பஸ்ஸில் கலர் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4 அல்லது 5 கோட்டிங் வந்து வந்துடும். பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிடலாம். ப்ரைமர் நம்ம ஒரு கோட்டு மட்டும் அடித்தா போதுமானது. அதுவே நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் பண்ணாமல் ஒயிட்டாக வந்து கோவிலுக்கு பெயிண்டிங் பண்ணுச்சுன்னா டேம் ஷீட் ப்ரைமர் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே 2 கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அஃபாக்ஸ் அல்டிமா 2 கோட்டிங் ஒயிட் கொடுத்தோன்னா வேறு லெவலாக இருக்கும். அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலராக பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி கலர் பண்ணாமல் ஒரே கலராக வர்ற மாதிரி அது மாதிரி பண்ணி வச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி அடிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம என்ன செய்யணும், ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருக்கு ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு ப்ரைமரில் அதுக்கடுத்து கலர் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வாங்கி 2 கோட்டிங் கொடுத்தா நம்மளுக்கு கலர் மங்காமல் ரொம்ப நாளைக்கு நீடித்து இருக்கும். அல்லது நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ஆரஞ்சு கலர் இல்லாமல் ஒரு எல்லோ ஷேட்லையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளி பச்சை மாதிரி ஒரு கலரோ உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரி கலர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளி பச்சையிலே வந்து லைட் கலராக மாதிரி அடிப்பாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலராக கொஞ்சம் டார்க்காகவும் லைட்டாக வர மாதிரி அடிப்பாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் மாதிரி கூட அடிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரே கலராக அடிக்கிறதுனால அடிக்கலாம். ஒரே கலராக அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செலவை மிச்சம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க சில பேர். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் தான் எதிர்பார்ப்பாங்க. கலராக கொடுத்தா வேறு லெவலாக இருக்கும். ஆனால் கலராக பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேபர் சார்ஜையும் அதே மாதிரி மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவாகும். பட்ஜெட் தகுந்த மாதிரி தான் கோவிலோட ஒர்க்கும் வந்து பண்ணுறாங்க. பெரிய பெரிய கோபுரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலராக பார்ப்போம், சில கோவிலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக பார்ப்போம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு எப்படிலாம் பெயிண்டிங் பண்ணலாம் சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அதே மாதிரி எந்த மாதிரி பெயிண்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனாமல் பெயிண்ட்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு எனாமல் பெயிண்டோட குவாலிட்டி மாதிரி நம்மளுக்கு வாட்டர் பேஸ்லேயே இருக்குது. நீங்கள் வாட்டர் பேஸ் அடிச்சா தான் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு அடுத்தடுத்து ரீபெயிண்டிங் பண்ணுறது நல்லாவும் இருக்கும். அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காட்டியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுடைய ஏரியாவில் பெயிண்டிங் ஒர்க், கோவில் கட்டுமான ஒர்க்கு அல்லது கோவில் பெயிண்டிங் ஒர்க்கோ ஏதாவது இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் தொடர்பு கொள்கிறேன். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுற இந்த டீம் வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு தரும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோக்கு கீழே கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய ஆட்களோட நம்பர் கேட்டிங்கன்னா அந்த முருகேசன் அண்ணனுடைய நம்பர் நான் கமெண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.